குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஆனால் இந்த சாண்ட்ரோ லோ பட்ஜெட்டில் நல்லா மைலேஜ் கொடுக்குற வண்டியாக எல்லாம் கேட்டிருந்தீங்க. பாருங்கண்ணா, நம்ம சாண்ட்ரோ ஜிங்குன்னு சொல்லிட்டு எக்ஸோ மாடலுங்கண்ணா. டாப் இது வந்து டாப் எண்ட் மாடலுங்கண்ணா. சாண்ட்ரோ ஜிங்கில் மொத்தம் பத்து வகையான மாடல் இருக்குது. அதில் இது எக்ஸோ மாடலுங்கண்ணா, டாப் எண்ட் மாடல். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ஒரு வண்டி வந்திருக்குதுங்கண்ணா. வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு பன்னெண்டாவது மாதங்கண்ணா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ஃபோடெக் அலை வீலுங்கண்ணா. லேட்டஸ்ட்டு எக்ஸ்ட்ராடினரி அலை வீல்ஸ் போட்டிருக்கு. மியூசிக் சிஸ்டம் இருக்குது. உங்களுக்கு சீட்லாம் லெதர் சீட் வந்துருக்குதுங்கண்ணா. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குதுங்கண்ணா. வண்டி அடிப்பிடி படாத வண்டிங்கண்ணா. டோர் ஃபிட்டிங்ஸ்லாம் அவ்வளவு தெளிவாக இருக்கும். இன்ஜின் வந்து கம்பெனி கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சு, இன்னும் கைப்படாத இன்ஜின்னா, இன்னும் பிரிக்கலை. எதுவுமே வந்து இது வரையிலும் இன்ஜினில் கை வச்சு வேலை செய்யலை. ஆயில் சர்வீஸ் மட்டும் மாற்றிக்கிட்டு நல்லா நீட்டாக இருக்குது. வண்டியில் வந்து பார்த்தீங்களா ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்களா குரோம்ஸு இதெல்லாம் எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க. வண்டி நீட்னஸாக இருக்குதுங்கண்ணா. இண்டிகேட்ரு, ஹெட்லைட்டு இதெல்லாம் எந்த ஒரு டேமேஜும் ஆகாத வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா லோ பட்ஜெட் வந்து தேடுறீங்க, கண்டிப்பாக இந்த எக்ஸோ மாடல் எடுக்கலாங்கண்ணா. சாண்ட்ரோ ஜிங்க்கு உங்களுக்கு இதில் எல்லாமே வந்துருங்கண்ணா. பவர் ஸ்டேரிங்கும் வந்துடுதுங்க. ஒவ்வொரு வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் பவர் ஸ்டேரிங் வராது. இது டாப் மெண்ட் மாடலுங்கிறதுனால உங்களுக்கு alloy wheel, power steering, power window வந்துருங்கண்ணா. Power window, கண்ணாடி நாலு கண்ணாடியும் வந்து உங்களுக்கு ஏறி இறங்குற டைப் வந்துடும். ஃப்ரண்டில் ரெண்டு கிளாஸ் மட்டும் பவர் விண்டோ வருங்கண்ணா. அந்த வண்டியில் வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டயர் எல்லாமே எண்பது பைசா கண்டிஷனில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்களா எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லுதுங்கண்ணா. இருக்கிறதுலே லோ காஸ்ட்டில் சொல்கிறோம். எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லுது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கண்டிப்பாக அனுசரித்து தரலாங்கண்ணா. வண்டி வந்து பார்த்தீங்களா ஒரிஜினாலிட்டியாக அப்படியே மனங்குலையாமல் இருக்குது. வண்டி எடுக்கலாங்க. வியாபாரத்துக்காக சொன்னாலும் வண்டி உண்மையாலுமே அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுங்கண்ணா. மைலேஜ் எல்லாமே இருபது இருபத்தி ரெண்டு பக்கமாக வருதுங்கண்ணா. இன்ஜினில் ரீகம்ப்ரஸரு, ஒயிட் ஸ்மோக் வர்றது, இந்த பாடியில் வந்து அரிச்சிருக்கிறது, கீழே பிளாட்ஃபார்ம்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்குதுங்கண்ணா. எடுக்கலாம் வண்டி. ஐடியா இருக்கிறவங்க கட்டாயம் கூப்பிடுங்க. உங்க நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் சேலம் தாரமங்கலம் ஃப்ரெண்ட்ஸ் கார்ஸ்ங்கண்ணா.